அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. எல்லார் வீட்லையும் என்ன சாப்பாடு? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா, இன்றைக்கி ஆட்டுக்கறி குழம்பு அப்படியே கிரேவி மாரி தான் உறவுகளே வைக்க போகிறேன். ஆட்டுக்கறி குழம்பு தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் எப்படி செய்கிறேங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு நான் பெரிய வீடியோவாக போடுறேன் பாருங்கள். ஓகேவா உறவுகளே? இப்போ வந்து இங்கால வந்து சாதம் வெந்துட்டு இருக்கு. இது வந்து சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் உறவுகளே. எண்ணெய் ஊற்றியாச்சு, போதும். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும் உறவுகளே. எல்லாத்துக்குமே செய்ய தெரியும், இருந்தாலும் நான் எப்படி செய்யறங்கிறத சொல்கிறேன். இன்னைக்கு உங்கள் வீட்டில் சண்டே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வதங்கிடுச்சு உறவுகளே. அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து உறவுகளே, அது நம்ம வந்து வெங்காயம் வந்து நம்ம வந்து அரைச்சி மிக்சியில் அரைச்சி வச்சிருந்தோம். இது தக்காளி வந்து நம்ம கையால் மதிச்சுக்கலாம், அப்போ தான் டக்குன்னு வதங்கும். நான் கறி குழம்புக்கு மட்டும் இப்படி தான் உறவுகளே நான் சேர்த்துப்பேன். அப்போ வந்து நல்லா கெட்டியாக நல்லா தட தடன்னு நல்லா கிரேவி கிடைக்கும் நமக்கு. இதில் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாம் வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கலாம் உறவுகளே. இது இஞ்சி பூண்டு எல்லாம் நான் நடத்தின தண்ணி தான். இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணி தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ வந்து உறவுகளே வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு மட்டன் தூளுங்க ஒரு பாக்கெட் இருந்து பாரு, அதை வந்து இதில் கொட்டிட்டேன் உறவுகளே. கொட்டி நல்லா வதங்குது. இப்போ வந்து நம்ம கறி அள்ளி வச்சுக்கலாம். அதுக்குள்ள இந்த சாதம் வர பொங்கி பொங்கி வருது உறவுகளே. இதை என்னன்னு பார்த்து இதை வடிக்கணும். இப்போ இது மண் பானையில மட்டும் வந்து சாதம் வந்து பொங்கி பொங்கி வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். உள்ளே கடந்ததுன்னா வேகலைன்னு அர்த்தம். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு வகையிலே சிக்கன் இது மட்டன் வந்து நான் 2-3 டைம் அலசி வச்சுருக்கேன். இப்போ வந்து மட்டனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. மட்டன் தூள் போட்டு எல்லாமே எண்ணெயிலே போட்டு வறுத்துட்டேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கோம். ஏய் சு வரேன் இருங்களா. சோறு வந்து வெந்துருச்சு உறவுகளே, அதனால தான் பொங்கி வருது. ஆனால் வடிக்கணும். இதை அந்த வேலையை முடிச்சுட்டு தான். நல்லா வந்து மட்டன் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதுக்குள்ளே மிளகாத்தூள் வந்து இது கூட சேர்த்துக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இதுக்கு மிளகாத்தூள் சேர்த்துங்க ஒரு. என்னோட மிளகாத்தூள் வந்து அதிகமாக காரம் வந்து நான் எடுத்துக்க மாட்டேன். சில பேர் மிளகாத்தூள் வந்து அரைக்கிறது பொறுத்து இருக்குது காரம் எப்படின்றது. அதனால் எனக்கு வந்து போதும் இந்த மிளகாத்தூள். இப்போ நான் 4 டீஸ்பூன் திட்டம் வந்து நான் போட்டிருக்கேன். நான் எப்பவுமே மிளகாத்தூள் இப்படி தான் நான் வந்து வச்சுப்பேன். நான் வந்து கொல்லைக்கு ஆளுகளுக்கு சாப்பாடு செஞ்சு எனக்கு வந்து இந்த குழம்புக்கு இது இவ்வளோ மிளகாத்தூள் போட்டால் திட்டமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு வந்து போச்சு எப்பயே. அதனால நான் எப்படி போட்டாலும் சரி தான், நான் கரெக்டாக போட்டுருவேன் மிளகாத்தூள். நீங்கள் வந்து உங்களுக்கு அளவு தெரியலன்னா நீங்கள் கரெக்டாக ஸ்பூன் வச்சு உங்களுக்கு திட்டமாக போட்டுக்கோங்க ஒரு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உறவுகளே.
மிளகாத்தூள் வந்து சேர்த்து நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதங்கிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம இந்த தண்ணி அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம வச்சுக்கிட்டோம்னா உறவுகளே, நமக்கு வந்து இந்த கறி ஆட்டுக்கறி வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம குக்கரில் வைக்கல, ஏன்னா இது எல்லாம் ஆட்டுக்கறிங்கிறதால குக்கரில் நான் வைக்கல. இப்போ வந்து உறவுகளே தண்ணி வந்து போதுமான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பு மிளகாத்தூள் இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். உப்பு காரங்கிற சூப்பராக இருக்குது உறவுகளே. தண்ணி நம்ம இந்த அளவுக்கு வச்சோம்னா எல்லாம் ஆட்டுக்கறி தான் இது. அதனால நான் வந்து குக்கரில் வைக்கல, இது போதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தண்ணி வச்சுருக்கேன். ஆனால் கொதிச்சு இதாக சரியாயிடுச்சுன்னா குழம்பு வந்து திக்காக வந்துடும் உறவுகளே. இங்கே பாருங்க உறவுகளே, நான் ஆட்டுக்கறி குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை இதை போட்டு நம்ம இறக்கி வேண்டியதான். அப்புறம் இங்கெல்லாம் என்னன்னு பார்க்காதீங்க, இங்கெல்லாம் வந்து முட்டை வெந்துட்டு இருக்கு உறவுகளே. என் ஃப்ரெண்டு வேற வந்து உக்காந்துருக்கா, என்ன பண்ணுறான்னு பார்க்க. இங்கே பாருங்க உறவுகளே, முட்டை வெந்துட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்கு சோறு, ஆட்டுக்கறி குழம்பு, முட்டை எங்கள் வீட்டில் சாப்பாடு இன்னைக்கு. வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.